அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் சனிக்கிழமை. தை மாதத்தின் கடைசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி திதியோடு வருது. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்க, தெய்வீக சக்தி அதிகரிக்க, நவ கிரகங்களின் அருளும் உங்களுக்கு கிடைக்க இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நாம் செய்யக்கூடிய பரிகாரத்து மேலே நமக்கு முழு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையோடு செய்கிற விஷயங்களுக்கு கண்டிப்பாக முழு பலனும் நிச்சயமாக கிடைக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கொள்ளு. இந்த கொள்ளு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாகவும் நிறைய ஆற்றலை பெற்ற ஒரு பொருள். அதாவது முன்னாடிலாம் குழந்தைகளுக்கு அம்மை வார்த்தது அல்லது சின்ன சின்னதாக அந்த புள்ளி புள்ளியாக குழந்தைகளுக்கு தேகத்தில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் கண் திருஷ்டியால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொள்ளை என்ன பண்ணுவாங்கன்னா வேக வச்சுக்குவாங்க. வேக வச்சு அப்படியே ஆவி பறக்க இருக்கும்போது அதை எடுத்து சொலவுல போட்டுக்குவாங்க. முறம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சொலவுல கொட்டி அதை புடைப்பாங்க. அதை புடைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஆவி வந்து அந்த குழந்தைங்க மேலே படணும். அதாவது அது மேலே இருந்து அந்த ஹீட்டில் வரக்கூடிய ஆவி வந்து அந்த குழந்தைங்க மேலே பட்டுச்சு அப்படின்னா அந்த தேகத்தில் கண் திருஷ்டியால் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு புள்ளிகள், கண் திருஷ்டியால் வரக்கூடிய வியாதிகள்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லி அதை பின்பற்றினாங்க. இப்படி நம்மை சுற்றி எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களில் கூட நிறைய பலன்கள் இருக்கு. ஆனால் இப்போ நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா குழந்தைங்களுக்கு என்னமாவது ஒன்று வந்துருச்சு அப்படின்னா உடனடியாக என்ன பண்ணுறோம், மருத்துவமனைக்கு போகிறோம். அது என்ன, ஏன்னா பெரியவங்க யாரும் சொல்ல சொல்கிறத நிறைய பேர் கேட்கவும் இல்லை. சொல்கிறத கேட்டு ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்போல்லாம் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வராது. சின்ன சின்ன பொருட்கள் தான், ஆனால் மருத்துவ ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி நிறைய ஆற்றல்கள் இருக்கக்கூடிய பொருட்கள் நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. வெந்தயம் போய் எதுக்கு யூஸ் ஆக போகுது, வெந்தயத்துக்கு மருத்துவ குணம் என்ன இருக்குது, வெந்தயம் சமையலுக்கு பயன்படுற பொருள், இதில் ஆன்மீக குணம் என்ன இருக்க போகுது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த வெந்தயத்துலேயும் ஆன்மீக சக்தி நிறையா இருக்குது. சோம்பு, ஜீரகம், இதை மாதிரி கல்கண்டு, சமையலறையில் இருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரை, அரிசி, துவரை, உளுந்துன்னு ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. நவ கிரகங்களுடைய சக்தி பெற்ற பொருட்கள் தான் நவதானியங்கள். அதைத்தான் நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். அப்போ அதை நம்ம ஆன்மீகத்திலையும் அதுக்கு வந்து நிறைய ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கல. இப்படி ஒவ்வொரு பொருட்களுக்கு இருக்கக்கூடிய சக்தியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை அந்தந்த நாட்களில் நாம் பயன்படுத்தினாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிச்சயமாக தீருங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த கொள்ளை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் தான். இந்த கொள்ளை ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உங்கள் கைகளில் எடுத்துக்கோங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க, ரொம்ப நல்லது. இல்லைங்க நான் ஒரு ஏழு ஏழரைக்கே தூங்கிடுவேன், நான் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகணும், அதுக்கு முன்னாடி செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. கொஞ்சம் வந்து இருட்டாகட்டும், வானம் வந்து கொஞ்சம் இருட்டாகணும்னு இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த கொள்ளை எடுத்து உங்கள் வலது கையில் கொஞ்சம், இடது கையில் கொஞ்சம், கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோங்க போதும். வச்சுட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கர்ம வினை கண் திருஷ்டி.
இது ரெண்டும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்மளை அதிலிருந்து மீளவே விடாது. அது ரெண்டும் சரியாகணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. எனக்கு இந்த ரெண்டு பிரச்சனையும் வந்து வரக்கூடாது. கண் திருஷ்டி எனக்கு இருக்கக்கூடாது, கர்ம வினையும் இருக்கக்கூடாது, அதனால் ஏற்படுற பிரச்சனைகளும் என்னை விட்டு போயிடணும் அப்படின்னு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு இந்த கொள்ளை வச்சுட்டு கண்களை மூடிக்கோங்க. அவ்வளவே தான் செய்ய போகிறீங்க. முடிஞ்சால் பூஜையில் விளக்கு பொருத்திட்டு பூஜையில் உட்காந்துக்கோங்க. இல்லை வெளியில் ஹால்லையோ பெட்ரூம்லேயோ சுத்தமான இடத்துல அமைதியாக உட்காந்து ஒரு ரெண்டு நிமிஷம் உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு இந்த கொள்ளை எடுத்துகிட்டு போய் ஒரு காகிதத்தில் மடித்து வெளியில் கொண்டு போய் வச்சு நெருப்பு வச்சு கொளுத்திருங்க. அந்த கொள்ளு பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். எல்லா கொள்ளும் எரியுமா அப்படின்னா எரியாது. ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசாக தான் கிடக்கும். அந்த கொள்ளு வெடிக்க வெடிக்க பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லை அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது. கண் திருஷ்டி அத்தோடு நிச்சயமாக ஒழியும். மிக மிக எளிமையான பரிகாரம் தான். ஒன்று ரெண்டு கொள்ளு வெடிக்காமல் இருந்துச்சுன்னா மறுநாள் காலையில் நீங்கள் வாச கூட்டுவீங்க இல்லையா, அப்போ கூட்டி தள்ளிடுங்க, பிரச்சனை கிடையாது. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பண வசிய மூட்டை என்னும் அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.